அப்படி இவனுக்காக அம்ஜத் மௌலவிக்காக பேசிய அவனை போலீஸிலேயே போய் அபாண்டமான பொய்யை சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இந்த போலீஸ் ரிப்போர்ட் வரும் எங்களுக்கு. சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை வைத்து இவர்கள் போன்ற மொள்ளமாரிகள், முடிச்சவிக்கிகள், தங்களுடைய வழியில் குறுக்கால் வரக்கூடியவர்கள், உண்மைகளை உரத்து சொல்லக்கூடியவர்கள், ஹக்கை சொல்லக்கூடியவர்களை மிரட்டி கேவலமாக அவர்களுடைய தாய் தந்தையை இழுத்து, சகோதரர்களை இழுத்து, இப்படி இவர்கள் மிரட்டி கொண்டு அடாவடித்தனம் பண்ணி கொண்டு நல்லது செய்வதென்ற பெயரில் மண் கொள்ளை பண்ணி கொண்டிருக்கிறார்களே, பகல் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களை அடையாளம் காட்டக்கூடியவர்களுக்கு இப்படி செய்து கொண்டு வருகிறார்களே, இவர்களுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் நான் இவ்வளவு தூரம் போராடினேன். இப்போது ஒரு சில என்னுடைய மகன் ஹக்கீகத்தான விஷயத்தை பேசினார். எத்தனையோ தாய்மாரை நீ கேவலப்படுத்தின, சமூக வலைத்தளத்துல கேவலமா பேசினது தான் கண்டிச்சார். அந்த கண்டிச்சத்துக்காக நீ என்னை இழுத்து பகிரங்கமாக மிரட்டியிருக்கிறாய். பகிரங்கமாக நீ என்னை மிரட்டுவதை நீ பகிரங்கமாக தான் மன்னிப்பு கேட்கணும் என்னுடைய தாய், அவ என்னுடைய தாய், சத்தியத்தை மக்களுக்கு சொல்லக்கூடியவன், போராடக்கூடிய அந்த குணம் படைத்தவனுடைய தாயும் எப்படி சிந்தனையில் இருப்பார் நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப என்னுடைய தாய் எந்த சிந்தனையில் இருப்பார்கள் என்று நீங்களும் சிந்தித்துக் கொள்ளுங்க. என்னுடைய தாய் அதை தெளிவாக சொல்லிவிட்டார். உனக்கு மன்னிப்பு என்று ஒன்று நான் வழங்குவதாக இருந்தால் நீ சமூக வலைத்தளத்துல வந்து எத்தனை உம்மாமாரை நீ கேவலமா பேசினியோ அந்த உம்மாமார் எல்லாருக்கும் சேர்த்து எனக்குமாக சேர்த்து மன்னிப்பு கேளு, நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று என்னோட உம்மா இவனுக்கான மன்னிப்புடைய வாசலை அழகாக காட்டிவிட்டார். இனி அவன் அதை செய்ய
இல்ல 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 இல்ல.
காலெல்லாம் எனக்கு.
இவர் தெரியுமா Facebookல நான் போட மாட்டேன். ரெக்கார்டிங் போட்டு ரெக்கார்டிங்.
ஒருத்தன் கூட நல்லவன் இல்லையே, எல்லாரும் தூள்காரன். அவன் வேணுமெண்டா நான் லிங்க் எடுத்து எடுத்து தேடி பார்த்தா அவனோட மூஞ்ச பார்த்தாலும் அவன் எல்லாத்த தூள்காரனோலே. இவனை தான் சமூகத்தை வளர்க்குற, இவனை தான் மார்க்கத்தை பாதுகாக்கிற, இவனை தான் மதரசாவை பாதுகாக்கிற. 5 நேரம் தொழுகையே இல்லை, இவனுக்கு களிமா கூட சரியா தெரியா. இவனால தான் இந்த அம்சத்தும் இந்த இவனை வச்சு கொண்டிருக்கிறது. அப்ப என்ன காரணம்? இவனால் இந்த தூள்காரன் வச்சுட்டு போறதுக்கு தூள்காரன் இவனை பாதுகாக்க என்ன காரணம்? இப்ப அந்த சிங்களத்துல செல்ற மாதிரி அந்த சிங்களத்துல வித்தகாவட்ட வேதனை பாந்துரட்ட பட்டது ஆசிப்புக்கு, ஆனா நொந்தது வந்து தூள்காரனுக்கு.
இந்த வீடியோக்கள் போடக்கூடிய நோக்கம், எந்த ஒரு தாயையும் இனிமேல் சோசியல் மீடியால வந்து இவன் தூசணத்தால் பேசக்கூடாது, இவனை சார்ந்தவர்கள் தூசணத்தால் ஏசி பேசுவதை தடுக்க வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கத்துக்காக செய்யறதுனால தான் பிரதர் உங்களோட உம்மா இழுத்து நான் ஏசல்ல, நீங்க இதை புரிஞ்சு கொண்டீங்கடா. அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே. ரமலானை எதிர்பார்த்து எல்லாரும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில ஒரு இறுதியான ஒரு ஒசியத்தாக சமூகத்துக்கு நாங்கள் குரல் எழுப்பிய ஒரு சத்தியமான ஒரு உண்மையான விஷயத்துக்காக உள்ளத்தால் பேசினேன் உங்களோட இவ்வளவு காலமாக. அந்த விஷயத்துடைய நோக்கங்கள் உண்மை என்ற அடிப்படையில் அது சம்பந்தமான ஒரு ஃபைனலான ஒரு அப்டேட் உங்களுக்கு கொடுக்கிறது பொருத்தம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் ரமலானுடைய காலம் வருது, அதில் நிறைய நல்ல அமல்களை உங்களைப் போலவே செய்ய ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன். எனவே எங்களுடைய அந்த ரமலானுடைய நன்மைகள் நாங்கள் இழந்து கொள்ள தேவையில்லை.
யாரையும் பற்றி பேசுவதால் கதைப்பதால் எங்களுக்கு எந்த நன்மையும் கிடைத்துவிட போவதில்லை. ஆனால் இவ்வளவு காலம் நான் பேசிய உண்மையை, ஹக்கை மக்களுக்கு அல்லாஹ் தாலா எடுத்துரைத்திருக்கிறான். அது சம்பந்தமான மிக முக்கியமான சில தகவல்களோடு இறுதியான ஒரு பதிவாக இது ரமலானுக்கு முன்னாக நான் முன்வைக்கின்றேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக முழுமையாக கேளுங்க. கேட்டுட்டு உங்களுடைய ஓன் ரிசர்ச்சில் நீங்கள் முடிவு எடுத்துக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, நான் இந்த மடிகை மிதியாலய ரவுலத்துல் உலமாவுடைய விவகாரத்தில் அதில் ஒரு அங்கத்தவராக இருக்கக்கூடிய Ashif aslam மற்றும் அம்ஜத் மௌலவி விவகாரத்தில் தலையிடுவதற்கான காரணத்தை நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருந்தேன். இருந்தாலும் முழுமையாக இந்த பதிவில் அது பற்றிய ஒரு விளக்கத்தை நான் தர கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் எனக்கு எந்த சுயநலமும் இல்லை. இதில் என்னுடைய தாயை ஏசிவிட்டான், பேசிவிட்டான் Ashif aslam என்பதற்காக நான் இதற்குள் கதைக்க நான் நுழையவில்லை. மாறாக இவனுடைய கடந்த காலத்தில் 5 வருடத்துக்கு மேற்பட்ட ஒரு அனுபவம் எனக்கு இருக்கிறது. அந்த அனுபவத்தில் இவன் நடந்து கொண்ட கீழ்த்தரமான விடயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தினேன். காரணம், அண்மையில் டிசம்பர்ல நான் கண்ட ஒரு காட்சி, ஒரு யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய ஒரு சகோதரனுக்கு அவனுடைய தாயை இழுத்து, அவனுடைய தங்கையை இழுத்து விபச்சாரத்தில் இவன் ஈடுபடுவது போல கதைத்து இப்படி கேவலமாக அவனுடைய முகப்புத்தகத்துல லைவ் போட்டு அவன் கதைச்ச விஷயத்தை தான் நான் முதலில் கண்டித்தேன். அதனைத் தொடர்ந்து இந்த அம்ஜத் மௌலவிக்கும் ஆஷிஃப் அஸ்லத்துக்கும் இது சம்பந்தமாக தயவு செஞ்சு பிள்ளைகளை மானபங்கப்படுத்துவதை செய்யாதீர்கள், இதை தடுத்து நிறுத்துங்கள் என்று ஒரு சமூகம் சார்ந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சேன். அப்ப அதுக்கு பிறகு நடந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு இவர் என்னுடைய தாயையும் கேவலப்படுத்தி பேசி அவரை தூக்குவதாக, வாப்பாவை தூக்குவதெல்லாம் சொல்லி அவருடைய தம்பியை விட்டு கொலை மிரட்டல் விட்டு, இதுக்கு பிறகு நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி மக்களாகிய நீங்கள் தான் என்னை தூண்டினீர்கள். நீங்கள் பேசிக்கொண்டே இருக்காமல் சட்ட நடவடிக்கை எடுங்கள், சட்ட நடவடிக்கை எடுங்கள் என்று நீங்க சொன்னீங்க. மக்களாகிய நீங்க சொன்னதை தான் அமானிதமாக கொண்டு போய் சிஐபி இடத்திலும் சம்பந்தப்பட்ட ஊழல் மோசடி செய்யக்கூடிய இடத்திலும் பிள்ளைகளை மானபங்கப்படுத்தக்கூடிய அதுக்கு பொறுப்பான நிறுவனங்கள் இடத்திலும் என்னுடைய தாயை பற்றி இவன் பகிரங்க மிரட்டல் விட்டிருப்பதை போலீசாரிடத்திலும் முறையிட்டு நான் சரியான சட்ட நடவடிக்கை தான் எடுத்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்று அதற்கான சில நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு அங்கமாக தான் இன்றைக்கு Ashif aslam 24ஆம் தேதி எங்களுடைய போலீஸ் வசத்தில் இருக்கக்கூடிய துரட்டியா போலீஸுக்கு வந்திருக்கிறார். வந்து அங்க அவர் எதுவுமே செய்யல, நல்ல புள்ள, நாங்க தான் அவரை வீணாக சீண்டினதாக அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு போயிருக்கிறார். அவர் அங்க வந்து பேசின விஷயங்களை உங்களுக்கு நான் கொஞ்சம் போட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சிறு துளி அந்த போலீஸ் ஆஃபீஸரோட பேசும்போது என்னுடைய காதுகளை கெட்டியது. உங்களுடைய உம்மாவுடைய காலில் வேணாலும் புழுவுறேன், ஆனால் சமூக வலைத்தளத்தில் வந்து மன்னிப்பு மட்டும் கேட்க மாட்டேன், என்னுடைய உயிரே போனாலும் அதை செய்ய மாட்டேன் என்று வீராப்பாக வெட்டி பந்தா பேசிட்டு போனார். சரி, அதை கொஞ்சம் பாருங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
මැඩම් මම කියන්නම්, මම සත්‍ය කතා කරලා තියෙන්නේ. මම ඊයේ හෙළිදරව් කරලා ලංකාවේ තියෙන සියලුම මාධ්‍යයට බුද්ධ්‍යංශයට ඔක්කොම තොරතුරු දීලා තියෙන්නේ සිංහල භාෂාවෙන්. මොකද්ද අපේ අරමුණ?
මෙයා ඒ මද්රසා පාසලේ බාල අපරාධ කරගෙන ඉන්නවා. ඒ ගැන කතා කරා. හරිද? ඒකට මට තර්ජනය කරලා මගේ අම්මව ඇදලා කුණු හරපෙන් මම කිව්වේ ඔයා සමාජ මාධ්‍ය ඇවිල්ලා කාගෙත් අම්මා තාත්තා ඇදලා කතා කරන්න එපා කියලා තමයි කිව්වේ. මෙයා ගලගෙදර කොල්ලෙකුට එහෙම කුණු හරපෙන් බයිනවා. කොච්චරක් දෝ ඔයාගේ වීඩියෝ
නෑ නෑ, මේ මිනිස්සුන්ට නම් ඔයාගේ අම්මට මේ මොකවත් ඕනේ නෑ, කියන්න ඕනෙත් නෑ, කරන්න ඕනෙත් නෑ. එයාලා කියන්නේ.
ඔව්.
හරිද? ඔයාලා පරි නෑ කියලා ඒ මිනිස්සු කියන ඔයාලා වැරද්දක් කරලා අම්මා පරි නෑනේ කියන එකනේ එයාලා කියන්නේ.
එතකොට එයාට සමාජ මාධ්‍ය ඇවිල්ලා මෙහෙම මම සමාජ මාධ්‍ය අම්මලාට බයින් එක මම මෙතනින් නවත්තන්නම්, ආයේ ඒ දේ කරන්නේ නැහැ කියලා කිව්වනම් අපි ඒ කම්පැනි එක අපි අරිනවා. මෙයාත් එක තමයි හැමදාම වීඩියෝ කතා කරන්නේ. එයා වීඩියෝ වල කතා කරන්නේ බලන්නකෝ. එයා ඇවිල්ලා දාන කොමන්ට්ස් බලන්නකෝ. ඔව්.
රණ්ඩු වෙන්නේ නැතුව කතා කරගන්න මොනවද තියෙනවද අඩුපාඩුවක්?
මෙහෙමයි මිස් අපි මේක බුද්ධි අංශයට තොරතුරු දීගෙන ඉන්නේ. තුන් දෙනෙකුට බුද්ධි අංශයේ තුන් දෙනෙකුට
හරි, ඒක නම් කමක් නෑ. ඔයා දෙන්නේ ඒවා කියනවා නම් ඉතින් එහෙම වැරද්දක් වෙනවා නම් ඒකට ඇක්ෂන් එකක් ගනීනේ බලලා.
හරි අම්මට මූ අම්මට බැන්න එකට ඌ සමාජ මාධ්‍ය ඇවිල්ලා අම්මට සමාවක් ඉල්ලලා යන්න කියන්න.
හරිද? ඒ ප්‍රශ්නේ මම මෙතනින් විසඳන්නම්. ඒක නෙමෙයි මම කියන්නේ ඔයාලා ඔය තියෙන ප්‍රශ්න කොහොමවත් විසඳ ගන්නකෝ අනේ.
ඒ මද්රසා පාසලේ මෙයා කරන අපරාධ අපි කතා කරගෙන ඉන්නේ. ළමා බාල අපරාධනේ කරන්නේ මෙයා.
හරි, ඒකට ඔයා කම්ප්ලේන්ට් කරන්න පොලිසියට.
ඒක කරලා තියෙන්නේ. ඒක මම සමාජ මාධ්‍යට දීලා තියෙන්නේ.
ඒක බලයි මේ මේ කො මොකද්ද වෙන්නේ කියලා. ඇත්ත
අන්න රයිට්, ඒක හරි. දැන් මෙයා ඒක තමයි මාත් කියන්නේ. දැන් මෙයා අම්මට දැන් තර්ජනයක් කරලා තියෙනවනේ. මෙයා අම්මට කරලා තියෙන තර්ජනය මෙයා සමාජ මාධ්‍ය ඇවිල්ලා ඒකට මේ සමාව ඉල්ලන්න කියන්නේ.
ඒක
එයා ඒ මද්රසා පාසලේ ඉඳගෙනනේ මෙයා තර්ජනය කළේ.
ඔව් මං දියනවා මෙයා මං අම්මට දෙනවා. ඔයාගේ ෆෝන් එක.
ආ ආ
ஹலோ.
ආ சொல்லுமா.
அவன் சொல்றேன், இவன் சொல்றேன், இப்ப மன்னிப்பு எனக்கு ஏசின சுத்தி எனக்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான்.
ம்.
அந்த Facebookல மன்னிப்பு கேட்டு அவரை கேவலப்படுத்தவானம்.
ஏன் அவரே Facebookல வந்து அப்ப மன்னிப்பு கேட்கிற வந்து கத்தினது?
பொதுவான மன்னிப்பு. இங்க பாருங்க, நீங்க இப்ப
இல்ல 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 இல்ல.
இவர் தெரியுமா Facebookல நான் போட மாட்டேன்.
ஆ
நீங்க ரெக்கார்டிங்.
ம். இல்ல இல்ல, அவரு சோசியல் மீடியால வந்து அந்த மதரசால இருந்து ரஸ்ரீன் உமாக்கு தர்ஜனை பண்ணது பிறத்தான். அதை மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டாருன்னா சரி, வேற ஒன்றும் தேவையில்ல.
நான் சொல்றேன், நீங்க வந்து உங்களோட மதரசாலை வச்சு பேசுறீங்க, அத மாதிரி நீங்க நசீந்த பார்த்து மன்னிப்பு.
ஏலாட்டி நாங்க அதுக்கு ஒரு நடவடிக்கை நாங்க எடுக்கிறோம்னு சொல்லுங்க அவருக்கு.
சகோதரர்களே, இந்த மாதிரி உங்களுடைய காலில் கூட புல்வேண்டு எத்தனையோ முறை நான் எத்தனையோ முறை கோல் அடிச்சு பேசின உமாவோட எங்களோட உமாவும் வந்து ஒரே ஒரு முடிவில் இருக்கிறார். என்னுடைய மகன் ஹக்கீகத்தான விஷயத்தை பேசினார். எத்தனையோ தாய்மாரை நீ கேவலப்படுத்தின, சமூக வலைத்தளத்துல கேவலமா பேசினது தான் கண்டிச்சார். அந்த கண்டிச்சதுக்காக நீ என்னை இழுத்து பகிரங்கமாக மிரட்டி இருக்கிறாய். பகிரங்கமாக நீ என்னை மிரட்டுவதை நீ பகிரங்கமாக தான் மன்னிப்பு கேட்கணும்னு என்னுடைய தாய், அவ என்னுடைய தாய், சத்தியத்தை மக்களுக்கு சொல்லக்கூடியவன், போராடக்கூடிய அந்த குணம் படைத்தவனுடைய தாயும் எப்படி சிந்தனையில் இருப்பார் நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப என்னுடைய தாய் எந்த சிந்தனையில் இருப்பார்கள் என்று நீங்களும் சிந்தித்துக் கொள்ளுங்க. என்னுடைய தாய் அதை தெளிவாக சொல்லிவிட்டார். உனக்கு மன்னிப்பு என்று ஒன்று நான் வழங்குவதாக இருந்தால் நீ சமூக வலைத்தளத்துல வந்து எத்தனை உம்மாமாரை நீ கேவலமா பேசினியோ அந்த உம்மாமார் எல்லாருக்கும் சேர்த்து எனக்குமாக சேர்த்து மன்னிப்பு கேளு, நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று என்னோட உம்மா இவனுக்கான மன்னிப்புடைய வாசலை அழகாக காட்டிவிட்டார். இனி அவன் அதை செய்யவில்லை என்றால் அவனுக்கும் அல்லாவுக்கும் உரியது. இது சமூகத்துக்கு ஒரு அமானிதமாக முன்வைக்கின்றேன். அதே நேரம் அங்க வந்த அம்ஜத் மௌலவி அவர் என்ன சொன்னார் என்று சொன்னா, அவர் சொல்லியிருக்கிறாரு, எங்களுடைய வளர்ச்சியை பார்த்துக் கொள்ள முடியாமல் தான் இந்த தாயாருடைய மகன் இப்படியெல்லாம் பேசுகிறார், கதைக்கிறார் என்று அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டை போலீசார் இடத்துல முன் வச்சுட்டு பேசுகிறார். அம்ஜத் மௌலவி எங்களிடத்துல என்ன சொன்னார், அதுக்கு பிறகு சமூகத்திடத்துல வந்து என்ன சொன்னார் என்பது உங்களுக்கு தெரியும். எங்களிடத்துல தெளிவாக சொன்னார், இவன் ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாதவன், தலை பழுதானவன், இவனுக்கு நாங்கள் எவ்வளவு சொல்லியும் கேட்கிறான் இல்லை, இவனை மெது மெதுவாக எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிவிட்டு இவனை கலட்டி விடுவோம், இல்லாவிட்டால் எங்களுடைய மதரசாவுடைய மானம் சந்திசிருக்கும் என்பதை அவர் ஒத்துக்கொண்டார். அந்த சில துளிகளையும் உங்களுக்கு போட்டு காண்பிக்கின்றேன்.
இப்படி ஹாஜி அவருக்கு வந்து தெளிவில்லாத ஒரு ஆள், அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
இல்ல தெளிவில்லாட்டி இப்ப நீங்க தெளிவில்லாத ஒரு ஆளை வந்து இன்னைக்கு விடப்படாத ஐயா.
நாங்க வந்து இப்ப
உங்களோட மிஸ்டேக் அது. அந்த மாதிரி ஒரு பொறுப்பை கொடுப்பேன். நாளைக்கு நான் சும்மா சொல்றேன், தன்னை தவிர ஒரு நாலு மனுஷன் நல்ல மனுஷன் சுத்தி காட்டினா அதை ஏற்றுக்கொள்றவன் தானே மனுஷன்.
திருப்பி நாங்க இப்ப மசோரா பண்ணி கொண்டிருக்கோம். அவர் வந்ததுக்கு ஓ ஓ
நாங்க வந்து உண்மையிலுமே எங்களுக்கு எந்த கார்பரேஷனும் இல்லை.
இவருக்கு அது இல்ல, இவருக்கு அது இல்ல. இதுக்கு தீர்வு அடுத்த அதுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யதான் இவருக்கு தீர்வாகி அவர் தான் அடுத்த நினைச்சு கொண்டிருக்கார்.
அப்ப நீங்க அதான் உங்களுக்கு பகிரங்கமா உங்களுக்கு தெரியுது இவனுக்கு ஒரு தவறு, இதை தடுக்கலைன்னா நீங்க பெரிய குத்தத்துல இருக்கிறீங்க.
இல்ல இப்ப நீங்க வாழணும்னு சின்னத்தோட அதை டபுளா காட்ட பார்க்க அதுதான் தீர்வுன்னு நினைச்சு அவர் நினைச்சு கொண்டீங்க.
நீ பாருங்க, யோசிச்சு பாருங்க. இது அது அந்த அந்த ஆட்டத்தை உங்களோட மதரசால போட அவனுக்கு நீங்க எழுதி கொடுத்துட்டீங்களா மதரசாவை?
இல்ல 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 ஹாஜி, அப்படின்னு இல்ல. இப்ப நாங்கள் இருக்கிற நேரம் இருக்கிற இல்லா நேரம் இருக்கிற அது நாங்க இருக்கிற நேரத்துல ஏன் அளவு கண்ட்ரோல் பண்ணிக்கு.
அந்த புள்ளையோட எதிர்காலம் வீணாகும் ஹாஜி.
ஆனா எவ்வளவு சென்னாலும் அந்த செல்லத்துல மட்டும்தான் அவருக்கு.
நான் இந்த இடத்திலிருந்து விலகினாலும் கூட சகோதரர் Ashif aslam அவர்கள் இந்த கல்லூரியை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதை நடத்துவார் என்பதை நாங்கள்
எனவே சகோதரர்களை, இதை அடிக்கடி நாங்கள் போட்டு காட்டுவதன் நோக்கம் இவர்களை கேவலப்படுத்தணும், அழிக்கணும் என்பதல்ல நோக்கம். இவர்கள் இந்த தவறுகளை உணர்ந்து திருந்தி சமூகத்திடத்திலே மன்னிப்பு கேட்டு அவர்களுடைய பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய போராட்டம். இந்த மானபங்கப்படுத்தும் விஷயத்தில் இந்த நிர்வாகம் ஒத்துக்கொண்டது. அப்போது ஏன் அதற்கு பிறகு வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கும் பிரச்சனை இல்லை, பெற்றார்களுக்கும் பிரச்சனை இல்லை, இதை அவர்களுக்கு தான் பார்த்துக் கொள்ள முடியாது என்று சமூக வலைத்தளத்திலேயே எங்களை முனாஃபிக் என்று சொல்லி அவர்களை முனாஃபிக் என்பதை அவர்கள் நிரூபித்துக் கொண்டார்கள். இன்று போலீசாரிடத்திலும் போய் ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார் அம்ஜத் மௌலவி. அம்ஜத் மௌலவி மட்டும் பொய் சொல்லவில்லை, ஆசிஃப் அஸ்லமும் அபாண்டமான பொய்யை அங்கே சொல்லிட்டு வந்திருக்கிறார். இப்போது போலீசார்கள் கேட்டிருக்கிறார்கள், இப்போது இவருடைய தாய்க்கு தூசணத்தால் பேசி கொலை மிரட்டல் விட்ட அந்த அசாமை பற்றி கேட்கும் போது யா அப்பே நெந்தம்மகே புத்தான்னு சொல்லுகிறார். சொந்த இரத்த தம்பி, இரத்த தம்பி இரத்த பாசத்துல இவருக்காக வக்காலத்து வாங்கி பேசி எனக்கு கொலை மிரட்டல் விட்டு அவருக்கும் நான் கூறினது ஒன்றுதான், நீ சமூக வலைத்தளத்தில் போடு, போலீஸுக்கு விடுவேன், சிஐடி கூடுவேன், அந்த வார்த்தைகளை சொல்ல முடியாது, எங்க விடுவான்னு சொன்னன்றதை நீங்க பார்த்திருப்பீங்க எத்தனையோ முறை. நான் அதை போட்டு காட்ட விருப்பப்படவில்லை. எவ்வளவு கேவலமாக பேசினான் என்பதை கடந்த வீடியோக்களில் எத்தனையோ வீடியோக்களில் நீங்க பார்த்திருப்பீங்க. அதை மீண்டும் போட என் மனம் அனுமதிக்கிறதில்லை. ஆனாலும் அந்த அப்படி இவனுக்காக அம்ஜத் மௌலவிக்காக பேசிய அவனை போலீசிலேயே போய் இவன் ஒரு நெந்தம்மகே පුතා එයා මටත් එක්ක තියෙන ආදරයට එයා කතා කරලා තියෙයි, එයාටත් මට සම්බන්ධයක් නෑන්ඩ අපාණ්ඩமான பொய்யை சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இந்த போலீஸ் ரிப்போர்ட் வரும் எங்களுக்கு. அந்த போலீஸ் ரிப்போர்ட்டை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அது வந்தால் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், எங்களுடன் தொடர்பு இருக்கக்கூடிய 3-4 CID பிரிவினர், சிறுவர் பாதுகாப்பு பிரிவினர், இன்னும் இன்டெலிஜென்ஸ்ல பேசக்கூடியவர்கள், டிஐஜி போலீஸ் எத்தனையோ பேர் எங்களிடத்தில் வாட்ஸ்அப்லே மூலமாக முழுமையான ஆதாரங்களை திரட்டி கொண்டு கேட்டுக்கொண்டு அது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்று எங்களை தைரியமூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அதை நாங்கள் நம்புகிறோம். சட்ட நடவடிக்கைகளை அந்த பிரிவுகள் எடுக்க வேண்டும் என்பதற்காக. அதனால் தான் சகோதரர்களை நானும் இறுதியாக அதை சிங்கள மொழியில் இதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், இதற்கு மேல் சட்டம் தூங்கக்கூடாது, சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை வைத்து இவர்கள் போன்ற மொள்ளமாரிகள் முடிச்சவிக்கிகள் தங்களுடைய வழியில் குறுக்கால் வரக்கூடியவர்கள், உண்மைகளை உரத்து சொல்லக்கூடியவர்கள், ஹக்கை சொல்லக்கூடியவர்களை மிரட்டி கேவலமாக அவர்களுடைய தாய் தந்தையை இழுத்து, சகோதரர்களை இழுத்து, இப்படி இவர்கள் மிரட்டி கொண்டு அடாவடித்தனம் பண்ணி கொண்டு நல்லது செய்வதென்ற பெயரில் மண் கொள்ளை பண்ணி கொண்டிருக்கிறார்களே, பகல் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களை அடையாளம் காட்டக்கூடியவர்களுக்கு இப்படி செய்து கொண்டு வருகிறார்களே, இவர்களுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் நான் இவ்வளவு தூரம் போராடினேன். இப்போது ஒரு சில தினம்தான் இருக்கிறது ரமதானுக்கு. இதோடு நான் முடித்து விடுகிறேன். ஏனென்றால் என்னுடைய சக்திக்கேற்ப, என்னுடைய வல்லமைக்கேற்ப, என்னுடைய தகமைக்கேற்ப நான் செய்யக்கூடிய அனைத்தையும் இந்த ஹக்கை சொல்வதற்காக நான் செய்துவிட்டேன். எடுக்கக்கூடிய முயற்சியை எடுத்து விட்டேன். என்னுடைய தாய்க்கான நியாயம், இன்னும் எத்தனையோ தாய்க்கான நியாயத்தை நான் கேட்டுவிட்டேன். இதில் நான் தோல்வி கண்டாலும் அல்லாஹ் இடத்தில் எனக்கு கூலி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இவன் நக்கல் நையாண்டி செய்வான், இன்னும் டெக் பண்ணி கொண்டு ஒரு மசரையும் புடுங்க முடியாது என்று கூறுகிறான். இவனுடைய அல்ல கைகளை கொண்டு நாங்கள் அல்லாவுக்காக இஹ்லாஸோட நாங்களும் ஒரு சதக்கா கொடுத்துட்டு ஒரு ஏழை, ஒரு நடக்க முடியாத கட்டிலில் இருக்கக்கூடிய ஒரு ஊனமுற்று இருக்கக்கூடியவருக்கு உதவி செய்யக்கூடிய பதிவுகளிலும் கூட மிக கேவலமான கொமெண்ட்களை கொண்டு இவனுடைய தூள்காரணங்களை வச்சு தான் இது செய்கிறான். நேற்று கூட கொழும்பிலிருந்து ஒரு சகோதரன் அடித்து தொடங்கி 10 செகண்ட், அந்த 10 செகண்ட்ல நீங்க யாரு எவருன்னு தான் நான் கேட்டேன். யாருன்னு சொல்லுங்க பிரதர், உங்களோட பேர் என்னன்னு அழகா கேட்கிறேன். அந்த வார்த்தையிலிருந்து உண்ட உம்மா உண்ட உம்மா உண்ட உம்மான்னு காது புளிக்கிறதுக்கு கல்பு வெடிக்கிற அளவுக்கு கேட்டுச்சு. அதை நான் பொறுத்து கொண்டேன். ஈவினிங் மறுபடி கோல் அடிச்சார். நான் சொன்னேன், இதெல்லாம் உனக்கு நான் இதையும் நான் அம்பலப்படுத்துவேன், நீ என்னுடைய தாய்க்கு மறுவ நீயும் நேசிக்கிறாய், நீயும் ஒரு தூள்காரன்றதை ப்ரூவ் பண்ணிக்கிறாய், இவனுக்கு சோரம் போகக்கூடிய எத்தனை தூள்காரன் வந்தாலும் அதை எதிர்கொள்ள நான் தயாராகிறேன், உங்களை எல்லாரையும் அம்பலப்படுத்துவேன் என்று சொன்னேன். ஆனால் அவரே கோல் அடிச்சு அதுக்கு பிறகு இவனை சரியா நான் ஃபாலோ பண்ணல, உங்களோட கடைசி வீடியோ மட்டும் தான் பார்த்தேன், நீங்க சிங்கள சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்த்திக்கிறீங்க, அதனால தான் நான் ஆத்திரப்பட்டேன், அல்லாவுக்காக என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, உங்களோட தாய் என்ன தாய் மாறி. அப்ப நான் அவருக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னேன், நீங்க இவ்வளவு வார்த்தைகள் என்ன உம்மா உம்மா உம்மான்னு நீங்க ஏசியும் ஒரு வார்த்தை நான் உங்களோட உம்மா பத்தி நான் இழுக்காததுக்கு ஒரு காரணம் தான். எனக்கு ஏசுறதுக்கு ஒரு செகண்ட் போதும், நான் உங்களை விட நல்லா தூசணம் பேசுவேன். ஆனா நாங்க செய்யக்கூடிய நோக்கம், இந்த வீடியோக்கள் போடக்கூடிய நோக்கம், எந்த ஒரு தாயையும் இனிமேல் சோசியல் மீடியால வந்து இவன் தூசணத்தால் பேசக்கூடாது.
இவனை சார்ந்தவர்கள் தூசணத்தால் ஏசி பேசுவதை தடுக்க வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கத்துக்காக செய்யறதுனால தான் பிரதர் உங்களோட உம்மா இழுத்து நான் ஏசல்ல. நீங்க இதை புரிஞ்சு கொண்டீங்கன்னா அல்லாவுக்காக நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இப்படிப்பட்ட கேவலம் கெட்டவங்களுக்கு பின்னால போகாதீங்க பிரதர். நீங்க தீமையை தடுக்காட்டியும் பரவாயில்ல, இப்படிப்பட்டவர்களுக்கு சோரம் போயிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் விளங்கினார். அவருடைய தகவல்கள் எனக்கு வெளிப்படுறதுக்கு எவ்வளவு நேரம் போகும்? கொழும்பை சேர்ந்த ஒரு சகோதரர் ஸ்கிரீன்ஷாட்டோட அவரோட நம்பரோட அவரோட பேரும் இருக்குதா இல்லை, அதெல்லாம் நான் வெளிப்படுத்த விரும்பவில்லை. ஏனென்றால் தவறை உணர்ந்து அவர் என்னிட்ட மன்னிப்பு கேட்டார். அதோடு முடிஞ்சு. இவனுடைய தம்பி தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கவும் இல்லை, இவன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கவும் இல்லை. இவர்கள் காலில் வேண்டும் என்றாலும் புலூரன் என்று போலீஸ்ல சொல்லக்கூடியவன் சமூக வலைத்தளத்தில் பண்ணின டேமேஜ்களுக்காக வேண்டி எத்தனையோ உம்மாமாரை இழுத்ததுக்காக வேண்டி சமூக வலைத்தளத்தில் தானே வந்து சொல்ல வேண்டும். இதுதானே நியாயம். களவெடுத்தவனை கையை வெட்ட சொல்லுது, கொலைக்கு கொலை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்போது சமூக வலைத்தளத்தில் ஒருத்தன் மானபங்கப்படுத்தி விட்டால் அவனுக்கு மானபங்கப்படுத்தப்பட்டவன் அவன் மன்னிப்பு கேட்கும் வரை அவனை போராட வேண்டும் என்பதுதான் நான் போராடுகிறேன். இது நியாயம் உங்களுக்கு விளங்கவில்லையா? இப்போது நான் சோசியல் மீடியாவில் சிங்கள மொழியில் பேசினேன் என்று சிலர் இன்னும் அள்ளிக்கொண்டு வாரீங்க இவனுடைய நியாயங்களை. இந்த தூள்காரனுக்கு சோரம் போகக்கூடியவர்கள் தூள்காரன் தூள்காரன் என்று ஏசுறது பல தூள்காரர்களுக்கு பட்டிருக்குது. அந்த தூள்காரர்கள் எல்லாம் வந்து அடிக்கிறத விளங்குது, அவங்க பேசுற பேச்சில விளங்குது. அவங்களோட பேச்சை ஸ்டார்ட் ஆகுது ஓண்ட உம்மாண்டு தான் தொடங்குறாங்க. ஏன் இதை செய்றீங்க? தூள்காரன் என்று சொன்னேன், அது நல்ல குணமா உங்களுக்கு உரைக்குதா? உங்களோட குடும்பம் தானே அழியுது. தூளை அடிச்சு கொண்டு ஐஸ் அடிச்சு கொண்டு குடும்பத்தை வீண் அடிச்சு கொண்டு குடும்பமே தேவையில்ல, இந்த அற்ப சுகம் தான் பெருசுன்னு சொல்லி நீங்க போற பயணத்தால உங்களுக்கும் பிரயோசனம் இல்லை, உங்களோட குடும்பத்துக்கும் பிரயோசனம் இல்லை. இது நாங்க அதிகமா பேசப்பட வேண்டிய ஒரு இன்னொரு விஷயம். அதை நாங்க பேசுவோம், கண்டிப்பா தொடர்ச்சியா பேசுவோம். ஆனால் இப்படிப்பட்ட Ashif aslam தூள்காரன் என்று கூறுவதற்கான காரணம், லைவ்ல வந்து தூசண வார்த்தைகளால பேசி ஒரு சுயநினைவு இல்லாதவன், ஒரு சுய புத்தி இல்லாதவன் தான் அப்படி பேசுவான். அப்படியான பேச்சுக்கள் ஏராளமான முறையில சமூக வலைதளத்தில் நாங்கள் கண்டெடுத்து பதிவிட்டது இருக்கிறது. ஆனால் காணாமல் இவன் மிரட்டிய மிரட்டல்களும் ஏசிய பேச்சுகளும் எத்தனை இருக்கும் அப்ப இவனுடைய பயணத்தில். அதைத்தான் நாங்கள் சொல்கின்றோம் சமூகத்துக்கு, இனிமேல் ஏமாறாதீர்கள், இப்படிப்பட்டவர்களை அடையாளம் காணுங்கள், ஒன்று திருத்த முயற்சி செய்யுங்கள், இல்லை என்றால் ஒதுங்குங்கள். உங்களுடைய வீணாக சதக்காக்களை கொடுத்து நீங்கள் ஜவாப் இல்லாமல் அமல்களை வீணடித்துக் கொள்ளாதீங்க. நேரடியாக போய் நீங்க உதவி செய்யுங்க. அந்த மதரசாவுக்கு நாங்க உதவி செய்ய வேணாம் எங்கேயும் ஒரு வார்த்தை நான் பாவிக்கல. அந்த மதரசாவுல தவறான பழக்கம் இருக்கிறது என்ற ஒரு எப்பட்டமான பொய்யை நான் எங்கேயுமே சொல்லவில்லை. நீங்க எடுத்து காட்டுங்க என்னுடைய வீடியோக்கள். அந்த பிள்ளைகளை குற்றம் சுமத்தவில்லை, அந்த பிள்ளைகளை வீணடிக்காதீங்க என்று பேசினேன். அந்த பிள்ளைகளுக்காக தான் பேசினேன். அங்க அநாத பிள்ளைகள் 4 பேர் தான் இருக்கிறேன் என்று சொன்னார். அந்த 4 பேருக்காக நான் பேசினேன் நினைச்சுக்கொள்ளுங்க. உம்மா பாப்பா இருக்கிற பிள்ளைகளை பத்தி பேசாதீங்க நீங்க. நான் இருக்கிற அநாத பிள்ளை ஒன்றாய்க்கட்டும், ஒரு பிள்ளை ஆயிக்கட்டும், அந்த பிள்ளைக்கு பேசினேன் நினைச்சுக்கொள்ளுங்க.
அதே நேரத்தில் மடிகை மிதியாலை சேர்ந்த யாசின் நானாவும் அங்கே இருக்கக்கூடிய புத்திஜீவிகள், இன்னும் சமூக ஆர்வலர்கள் என்று பலரும் இவனுடைய அநியாயங்களை தட்டி கேட்டு பல தூள்காரர்களினால் என்னை தொடர்பு கொண்டு பேசிய சில வார்த்தைகளையும் சமூகத்துக்கு ஒரு அமானிதமாக முன்வைக்கின்றேன்.
அவர் இன்று என்னை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நஸ்ரியாஜி, நான் இந்த மடிகை மீடியாவிலிருந்து யாசின் பேசுகிறேன். இந்த என்னோட தான் இந்த இங்கே இந்த உங்களோட யார் இந்த மண்டை காஞ்சவன் கஞ்சக்காரனோல் அம்ஜத்தும் திவனும் இந்த அந்த மண்டை பச்சிலின்னு சொல்கிற யார் நீங்களும் அந்த யார் இந்த Ashif aslam அவன் இருக்கிற அவனோட தான் நான் கேமை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். கேமை கேட்குற எந்த சுய லாபத்துக்கு இல்லை, எங்களோட சொந்த தேவையொன்றுக்கும் இல்லை. எனக்கு அவனால் என்ன கிடைச்சா எனக்கு இந்த சமூகத்துக்கு அவன் செய்கிற துரோகத்தையும் இந்த மார்க்கத்துக்கு செய்கிற அநியாயம், இந்த எங்களோட ஊருக்கு செஞ்ச அநியாயங்களையும் எங்களோட ஊரை விற்று அவன் வயிறு பொழைச்சி கொண்டிருக்கிறான். மார்க்கத்தில் இல்லாதவன்றை தான் இவனை செஞ்சுட்டு இருக்கிறான். மற்ற இந்த ஹராம்ன்றத ஹலால் என்று கொண்டிருக்கிறானோ. இதுக்குத்தான் நான் பேசுகிற இந்த உலமாக்களுக்கு வக்கில்லாத்துக்கு, எங்களோட ஊரில் உள்ளவனுக்கு வக்கில்ல பேசுகிறதுக்கு. நாங்கள் நன்மையை பேச போயிட்டு தான் நாங்கள் இன்றைக்கு இதாகி கொண்டிருக்கிறோம். அதில் பிரச்சனை இல்லை, அல்லாவுக்காக நாங்கள் பேசுகிறது செய்கிறதும். அது நான் கேள்விப்பட்டேன், இந்த உங்களோட உமாக்கும் என்னமோ பிரச்சனை போட்டாம், உம்மா கடத்துறாம் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டிருந்தா போட்டு இன்றைக்கு விசாரணை ஒன்று நடந்தாம்.
ஒருத்தன் கூட நல்லவன் இல்லையே, எல்லாரும் தூள்காரன்.
இந்த விசாரணை எந்த நடந்த, இதில் என்ன நடந்தன்னு கேட்கறதுக்கு தான் நான் தேடி பார்த்தேன்.
நான் வேணுமெண்டா நான் லிங்குகள் எடுத்து எடுத்தேன்.
அவனோட மூஞ்ச பார்த்தால் அவனை எல்லாத்த தூள்காரனோலே.
அப்படி தேவைப்பட்டால் எனக்கு அந்த அதில் அவங்களோட அந்த ஆன்டி காப்பி ஒன்று எடுத்துக்கொள்ளணும்.
இவனால் தான் சமூகத்தை வளர்க்குற, இவனை தான் மார்க்கத்தை பாதுகாக்கிற, இவனை தான் மதரசாவை பாதுகாக்கிற.
400 பக்கத்தால் சட்டபூர்வமாக நான் இது நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறேன் அவனுக்கும் அவனோட தூள்காரனுக்கும்.
5 நேரம் தொழுகையே இல்லை, இவனுக்கு களிமா கூட சரியா தெரியா.
அவனுக்கு என்ன சார் இந்த கொள்ளஹாஜி தூள்காரனுடைய வார ஒத்தனுமே நல்லவன் இல்லையே.
இவனால தான் இந்த அம்ஜத்தும் இந்த இவனும் வச்சு கொண்டிருக்கிறது. அப்ப என்ன காரணம்? இவனால் இந்த தூள்காரன்னு வச்சுட்டு போறதுக்கு தூள்காரன் இவனை பாதுகாக்க என்ன காரணம்? இப்ப அந்த சிங்களத்துல செல்ற மாதிரி அந்த சிங்களத்துல வித்தேகாவட்ட வெதுனை பாந்துரட்ட பட்டது ஆசிப்புக்கு, ஆனா நொந்தது வந்து தூள்காரனுக்கு. இது என்ன காரணம்? இதுல பெரிய இதொண்டு பிரச்சனை ஒன்று இருக்கிற பின்னால என்ன சொன்னா அவங்களுக்கு பெரிய லாபம் ஒன்றும் தொடர்பொன்றும் இருக்கிற இந்த மாஃபியா பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி நான் பார்த்துக்கொள்கிறேன்.
எனவே சகோதரர்களே, இதற்கு மேல் இந்த நீதியற்ற சமூகத்தில், நியாயமற்ற சமூகத்தில் நியாயம் கேட்கப் போவதில்லை. நான் என்னுடைய மட்டத்தில் நான் செய்ய வேண்டிய அனைத்து விஷயத்தையும் செய்தேன். அல்லாஹ்வுக்காக நான் செய்தது தவறாக இருந்தால் சமூகத்திடத்தில் நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
இந்த பிரச்சனையை இந்த இதைத்தான் நான் கேள்விப்பட்டேன்.
நான் செஞ்ச தவறு நான் என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க அல்லாஹ்வுக்காக.
இப்போ உங்களுக்கு இந்த உலமாக்களுக்கு பேச பேச்சு தேவையில்லாத மாதிரி பேசுகிற எந்த தானே நான் அம்ஜத்துக்கிட்ட கேட்டு போனேன்.
நான் சொன்னதெல்லாம் உண்மையை வெளிப்படுத்தினேன். அவனுடைய தாயை ஒரு வார்த்தை நான் பேசியிருக்கிறேனா? அவன் பேசியதை போட்டு காண்பித்தேன்.
போனது தானே என்னோட இது பண்ணி கொண்டு வந்தேன்.
முகத்தை ப்ளூவர் பண்ணி தான் போட்டேன். மற்ற மற்ற சகோதரர்களுடைய வலி வேதனை எனக்கு தெரியாது.
இனி அதனால் பிரச்சனை இல்லை. எனக்கு இந்த இன்னும் உள்ளவங்க இந்த பெமினில் இது மாதிரி போடுறவங்களை வச்சு அந்தந்த பெமினில்ல கொப்பி எனக்கு தேவை.
அவர்கள் இவனுடைய தம்பியுடைய பிள்ளைகளை பொண்டாட்டிமார்களை போட்டு அவர்களுடைய வலியை தீர்க்க அவர்கள் செய்திருப்பார்கள்.
சரியா? நீங்கள் பார்த்துட்டு என்னன்னு சொல்லி எனக்கு பார்த்து ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க.
அதற்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை. இன்னும் எத்தனையோ பேரை வச்சு செஞ்சிருக்கிறாங்க, செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
இல்லை.
அவர்களுடைய வலி, ஆத்திரம், நியாயம், அதற்கு நான் குறுக்கால் போக முடியாது. என்னுடைய தரப்பு நியாயம் தான் இது. இதை சொல்லிவிட்டேன், சமூகத்திடத்திலே நான் முன்வைத்து விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், ரமலானை நிம்மதியாக அல்லாஹ்வுக்காக நாங்கள் கண்ணியமான முறையில கழிக்கணும். நல்ல பல கருத்துக்களோடு கூடிய சிந்தனைகளோடு கூடிய பயான் புரோகிராம்கள் என்னால் முடிந்ததை போடுவேன், இல்லைன்றா மௌனமாக இருப்பேன். அது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். அது சமூகத்துக்காக நான் செய்து கொண்டு போகக்கூடிய விஷயம். இந்த One Nas வந்து இன்று நேற்று அல்ல. அல்ஹம்துலில்லாஹ், அலுத்கம பேருவல பிரச்சனைக்கு பிறகு திகன கலவரத்தின் போது உருவாக்கப்பட்ட ஒரு பேஜ். அதனூடாக பல நல்ல காரியங்களை செஞ்சுக்கிறோம். அதில் ஒரு பிளேலிஸ்டே இருக்குது, சேரிட்டின்ற பிளேலிஸ்டே இருக்குது, மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் இருக்குது, அதே நேரத்தில் ஈவெண்ட்ஸ் இது வந்து சமூகத்துக்காக செஞ்ச ஈவெண்ட்ஸ்னு சொல்லி எல்லா பிளேலிஸ்ட்டும் போட்டிருக்கிறோம். பார்க்கக்கூடியவங்க பார்த்திக்கிறீங்க, உணரக்கூடியவங்க உணர்ந்திருக்கிறீங்க. எங்களை பற்றி நாங்கள் ஹைலைட் பண்ணிக்கொள்ள நாங்கள் வரல, ப்ரொமோட் பண்ணிக்கொள்ள வரல. எங்களை ப்ரொமோட் பண்ண வேண்டிய தேவைப்பாடும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் செஞ்ச நல்ல ப்ரொஜெக்டுகளுக்காக, நல்ல அமல்களுக்காக அல்லாஹ் தாலா எங்களை கொஞ்சம் மக்களிடத்தில் பிரபலப்படுத்தி இருக்கிறார், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் பிரபலமாகுவதற்காக ஒவ்வொரு பதிவையும் நாங்கள் செய்யலை. எத்தனையோ பதிவுகளை வலக்கைக்கு கொடுப்பது இடக்கைக்கு தெரியாம தான் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். மற்றவர்களுடைய மானங்களில் விளையாடாமல் தான் நாங்கள் செய்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். மானத்தை காத்து வாட்ஸ்அப் குழுமத்தில் உதவி செய்யக்கூடியவர்களை மட்டும் அத்தாட்சியாக வைத்து தான் பல விஷயங்களை செஞ்சுட்டு வரோம். இந்த ஃபேஸ்புக்கில் போடக்கூடிய எத்தனையோ விஷயத்துக்கு பின்னால் ஒரு 8 பேர் 10 பேர் சாட்சியமாக தான் இருந்து வராங்க. அதனால பொய்களை கொண்டு எங்களை சித்தரிச்சு எங்களுக்கு மட அடிச்சு எல்லாம் செஞ்சீங்க. அந்த ஊனமுற்றிருக்கக்கூடிய சகோதரர் விஷயத்திலையும் வந்து விளையாடினார். இது எல்லாத்துக்கும் அல்லாவே போதுமானவன் தான் சொல்லணும். அதே மாதிரி இங்கே நோவடிக்கப்பட்டது நான், என்னுடைய தாயார், இன்னும் எத்தனையோ தாயார்மார். ஆனால் மன்னிப்பு கேட்ப வேண்டியவன் அவன். சமூக வலைத்தளத்தில் பேசியதற்கு அவன்தான் பொறுப்பு கூற வேண்டும், அவன்தான் மன்னிப்பு கூறிக்கொள்ள வேண்டும். அது அவனுடைய ஆகிரத்துக்கு தான் பாதிக்கும். இந்த உண்மைகளை நான் சொன்னேன், விளக்கத்தை கூறிவிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். அம்ஜத் மௌலவி, உங்களுடனும் எந்த கோபமும் இல்லை. நீங்கள் அல்ல கைகளாக செயல்பட்டீர்கள், அல்ல கைகளாக உங்களை காட்டியிருக்கிறோம். மற்றபடிக்கு உங்களுடைய மானபங்கப்படுத்துவதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் அல்லாவுக்காக மன்னிச்சு கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா உங்களுடைய பிள்ளைகளை வீணடிக்கிறது எங்கள் நோக்கம் இல்லை, பிள்ளைகளை காப்பாற்றுறது தான் எங்கள் நோக்கம். நீங்க எங்கள்கிட்ட அந்த 30 நிமிஷத்துல நீங்க சொன்ன விஷயம், பல முறை கோலடிச்ச நேரம் பல உலமாக்கள்கிட்ட சொன்ன விஷயம், அதை அமுல்படுத்துங்க. இவனிடத்துல நாங்க சொல்லி இருக்கிறோம், அவர் கேட்கிறார் இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா இருக்காதீங்க. அதை அமுல்படுத்த சொல்லுங்க, இல்லைன்னா இவரை வெளியே போடுங்க. இப்படி பயந்து கோமாளிகளாக நிர்வாகம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவை இருக்குது? சமூகத்துடைய ஒரு அமானிதம். ஜம்மியத்துல் உலமா வந்து இதை சொல்லணும், வக்குப்பு சபை வந்து சொல்லணும். சொல்ல தவறியதை தான் நான் சொல்லியிருக்கிறேன், சமூகத்துக்காக அமானிதமாக சொல்லியிருக்கிறேன். எனவே நான் சொன்னது தவறாக இருந்தால் அல்லாவுக்காக இந்த சமூகம் என்னை மன்னித்துக் கொள்ளுங்க. நான் நிப்பாட்டிக் கொள்றேன். சொல்லுங்க, நீங்க கொமெண்ட்ல வந்து அடிங்க. நீங்க சொல்றீங்களா நான் கேட்கிறேன், நான் நிப்பாட்டிக் கொள்றேன். ஆனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்கிற விஷயத்துல அவங்க நடவடிக்கை எடுத்தோ இல்லையோ, என்னுடைய சக்திக்குட்பட்டதை நான் செய்துவிட்டேன். இதில் வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அல்லாஹ்வுடைய முடிவில் ஹைர் இருக்குது, நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது நான் தோற்றாலும், நான் தோற்றது என்று நீங்க நினைத்தாலும், நீங்கள் பேசினாலும் துள்ளி குதித்தாலும் ஹக்கை சொல்லிவிட்டேன், என்னுடைய முயற்சியை நான் செய்துவிட்டேன். இனி அல்லாஹ்வே போதுமானவன், தீர்ப்பு வழங்க அவனே போதுமானவன், தீர்ப்பு நாளின் அதிபதி. தீர்ப்பு நாளில் இதற்கான யார் யார் இவனுக்காக உடந்தையா போனீர்களோ, பேசினீர்களோ, கதைத்தீர்களோ, அவன் அந்த பாவங்களை நீங்களும் சுமந்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் அனைவருக்கும் எதிர்வரக்கூடிய ரமலான் ஒரு நல்ல பயன்மிக்க நன்மைகளை தரக்கூடிய ரமலானாக அல்லாஹ் தாலா அருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு என்னையும் உங்களுடைய துவாக்களில் இணைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் பேசியது கதைத்தது யாருடைய மனமாவது புண்பட்டிருந்தால் அல்லாஹ்வுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள் என்ற விஷயத்தையும் அமானிதமாக கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் சகோதரன் நஸ்ரீன் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.